இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நவீன யுகத்தில் மன அழுத்தம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த போட்டி இருக்கக்கூடிய உலகத்தில் வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை சரி செய்யக்கூடிய இல்லை இதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய சில மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், மன அழுத்தம் எதனால் உருவாகிறது? ஒரு சூழ்நிலையை நம்மளால் சரியாக கையாள முடியலை, இல்லை ஒரு சில சமயங்களில் நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு மீறி அந்த விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னா தான் நமக்கு அது மன அழுத்தத்தை வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி உருவாகக்கூடிய சமயங்களில் நம்ம அந்த மன அழுத்தத்தை வந்து சரி செய்யறதுக்கான வாழ்வியல் முறை மாற்றங்களை வந்து பண்ணுறதும் நல்லது. கூடவே உணவு முறை மாற்றங்களும் வந்து கண்டிப்பாக அவசியம். மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் ஜாதி பத்திரி வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. சில பேருக்கு மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது மன பதட்டம் உண்டாகிறது, சரியான தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஜாதி பத்திரியை வந்து ஒரு கஷாயமாக்கி வந்து குடிக்கலாம், இல்லை ஜாதி பத்திரி டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு மூணு ஜாதி பத்திரியை வந்து நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அது கூட வந்து தேன் கலந்து வந்து எடுத்துக்கும் பொழுது அது மன பதட்டத்தை வந்து குறைக்கிறது. அதே மாதிரி வந்து நல்ல தூக்கத்தை வந்து கொடுக்கறது, மன அழுத்தத்தையும் வந்து இது நாளடைவில் வந்து குறைக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி மூலமாகவும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி அமுக்ரா சூர்ணம். ஸோ அந்த அமுக்ரா சூர்ணம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து இது ஒரு அடாப்டோஜெனிக் ட்ரக்காக வந்து இது செயல்படுது. அடாப்டோஜெனிக் அப்படின்னா என்னென்னா, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடம்பையும் மனதையும் வந்து தயார்படுத்துறது. ஸோ அதற்கேற்ற மாதிரி நம்மளை வந்து மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ட்ரக்ஸை தான் வந்து நம்ம அடாப்டோஜெனிக் ட்ரக்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதில் முக்கியமானது அமுக்ரா. இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து இரவு நேரத்தில் பாலோட கலந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. மூன்றாவதாக துளசி. இந்த துளசி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல ஆக்சிஜனோட அளவை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த மாதிரி ஆக்சிஜனோட அளவை வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம மூளைக்கு வந்து ஒரு தெளிவு வந்து உண்டாகும். ஸோ எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம பிரச்சனையாக வந்து எடுத்துக்கணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம ரொம்ப ஈஸியாக சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உண்டாகிறதுனால நமக்கு இந்த மன அழுத்தத்துலேருந்து நாளடைவில் வந்து விடுபடலாம். துளசியை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. அந்த துளசி நம்ம பக்கத்தில் இருந்தாலே அதன் மூலமாக நமக்கு ஆக்சிஜனை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அளவு வந்து நமக்கு வந்து உண்டாகும். ஸோ அதனால் வந்து துளசியை அப்பப்போ வந்து நம்ம உள்ளுக்கும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை துளசி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஆக்சிஜன் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு மன அழுத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெற்றிலை, இந்த வெற்றிலை அப்படிங்கிறது மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவும் வந்து குறைக்கக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கஃபத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. ஸோ ஒரு வெற்றிலையை வந்து நல்லா மென்று சாப்பிட்றோம் அப்படின்னா ஸோ அது வந்து நமக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. ஏன்னா ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை போடக்கூடியவங்க அதிக மகிழ்ச்சியான ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி முறைகளும் வந்து நிரூபிச்சிருக்கு. ஸோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து ஒரு வெற்றிலையை வந்து நல்லா மென்று சாப்பிடும் பொழுது அது நம்ம செரிமான சக்தியையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை. ஸோ இந்த முருங்கைக்கீரையும் வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ அப்பப்போ நம்ம உணவில் வந்து முருங்கைக்கீரையை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து, இரும்பு சத்து இது எல்லாமே வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு உடலில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து அவங்க சரியாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹீமோக்ளோபினோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் எப்பவுமே அவங்களுக்கு ஒரு உடல் சோர்வு இருக்கும். அந்த உடல் சோர்வை வந்து அவங்க ஒரு மன அழுத்தமாக வந்து எடுத்துப்பாங்க. அவங்களால வந்து அவங்க நினச்ச நேரத்தில் வேலைகளை வந்து செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் சத்து இது ரெண்டுமே வந்து முருங்கைக்கீரையில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால ஸோ டெய்லி நம்ம பண்ணக்கூடிய குழம்பு வகைகளில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். கடைசியாக மணத்தக்காளி. இந்த மணத்தக்காளி அப்படிங்கிறது வந்து சமீபத்திய ஆராய்ச்சிகளில் இது கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி மன அழுத்தத்தையும் வந்து இது குறைக்கக்கூடிய ஒரு வ- தன்மை வந்து இதுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மணத்தக்காளி கீரையை அடிக்கடி வந்து நம்ம பருப்பு சேர்த்து உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து உணவு முறைகளையும் வந்து நம்ம சரிவர எடுத்துக்கணும். அதே மாதிரி யோகா பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இல்லை அதே மாதிரி ஒரு நாளை வந்து நம்ம பிளான் பண்ணி தொடங்குறது. ஸோ அந்த நாளோட செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அன்றைக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு தியான பயிற்சிகள் மூலமாக அன்றைய நாளை வந்து நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி இதற்கான விஷயங்கள் எல்லாமே நார்மலாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில வகையான தியான பயிற்சி முறைகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி தியான பயிற்சி முறைகளையும் வந்து பண்ணும் பொழுது மன அழுத்தத்தை வந்து சரியான முறையில் நிர்வகிக்க முடியும். ஏன்னா மன அழுத்தம் இல்லாமல் இன்றைக்கு வாழ்வியல் வந்து கிடையாது. ஆனால் மன அழுத்தத்தை சரியான முறையில் வந்து நம்ம நிர்வகித்தோம் அப்படின்னா அதனால எந்த பாதிப்புகளும் வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கு மன அழுத்தத்தை வந்து சரி செய்யக்கூடிய மூலிகைகளை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இந்த மூலிகைகளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். இந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது மன அழுத்தத்தை வந்து முறையாக வந்து நம்ம நிர்வகிச்சுக்க முடியும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.